கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை ஜெபவேளையிலே தேவ சமூகத்தில் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் வந்திருக்கிற நீங்கள் நிச்சயமாய் அவருடைய செயலை, அவருடைய சொல்லை, அவர் உங்களுக்கு செய்ய போகிற அதிசயமான காரியங்களை பார்ப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை முற்றிலுமாக மாறும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதிகாலை வேளையிலும் இரவு சில வேளை நடுஜாமங்களிலும் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிற நீங்கள், தினந்தோறும் ஜெபிக்கிற, இடைவிடாமல் ஜெபிக்கிற நீங்கள் நிச்சயமாய் பாக்கியசாலிகளாய் வளர்வீர்கள், வாழ்வீர்கள், வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நன்றாக கவனியுங்கள். அதிகாலை ஜெபத்தின் அற்புதமான மகிமை எங்கே இருக்கிறது என்றால், உங்கள் ஆச்சரியமான ஆசீர்வாதங்களின் ஆரம்பமே இந்த ஜெபம்தான். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் ஒரு ஆரம்பம், ஆரம்ப நதி எங்கே புறப்படுகிறது என்றால், அதற்கு அஸ்திபாரம் எங்கே உருவாகிறது என்றால், அல்லது அதற்கு ஒரு தொடர்பு எங்கே அமைகிறது என்றால், அது உங்களுடைய ஜெபத்தில், விசேஷமாக அதிகாலை ஜெபத்திலே உங்கள் ஆசீர்வாதங்களின் ஊற்றுக்கண் திறக்கும். உங்கள் ஆசீர்வாதங்களின் வாய்க்கால்கள் அப்பொழுதுதான் வெட்டப்படும். உங்கள் ஆசீர்வாதங்களின் சேனல் அப்பொழுதுதான் திறக்கும். அதன் வழியாய் கர்த்தர் உங்களுடைய சத்தத்தை கேட்பார். நீங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறீர்கள். நிச்சயமாய் நிச்சயமாய் நீங்கள் ஆயிரம் ஆயிரம் மடங்காய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, அதனால் தான் உபாகமம் 28 இப்படியாக கர்த்தர் ஒரு அற்புதமான காரியத்தை சொல்லுகிறார். பாருங்கள், நன்றாக கவனியுங்கள். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். அன்பு தேவ பிள்ளைகளே, அவர் சத்தத்திற்கு நீங்கள் உண்மையாய் செவி கொடுக்கிற ஒரு அற்புதமான இடம் அதிகாலை ஜெபம் என்பதை மறந்து விடாதிருங்கள். அவர் அதிகாலை வேளையிலே உங்களுக்கு என்ன சொல்ல போகிறார், உங்களோடு என்ன பேச போகிறார், என்ன உங்களுக்கு தெரிவிக்க போகிறார், அல்லது எப்படி உங்களை கண்டிக்க போகிறார், என்ன அறிவுரைகளை உங்களுக்கு சொல்ல போகிறார் என்பதை நீங்கள் அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்திலே வந்து காத்திருப்பது மிகவும் பெரிய பாக்கியம் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அவர் சத்தத்திற்கு உண்மையாய் ஜெப வேளையிலே நீங்கள் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நன்றாக நினைவிலே கொள்ளுங்கள். அதிகாலை நம்ம ஜெப வேளையிலே நாம் தேவனோடு பேசுகிறோம். தேவன் நம்மோடு பேசுகிற அவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம். நாம் திடப்படுகிறோம், பலப்படுகிறோம். நாம் எப்படி செய்ய வேண்டும், எப்படி செய்யக்கூடாது, எப்படியெல்லாம் நடக்கலாம், எப்படி நடக்கக்கூடாது, எப்படி நடந்தால், எப்படி கீழ்ப்படிந்தால், எப்படி தேவனுடைய வார்த்தைக்கும் சத்தத்திற்கும் சித்தத்திற்கும் செவி கொடுத்தால் நாம் ஜெயம் கொள்ள முடியும் என்பதையெல்லாம் அதிகாலை வேளையிலே அறிந்து நம்முடைய கஷ்டங்கள், துக்கங்கள், சோர்வுகள், அந்தந்த நாட்களிலே நாம் சந்திக்க போகிற எல்லா காரியங்களையும் தேவ சமூகத்திலே வைத்து, என் தெய்வமே, இன்று என் பிள்ளையுடைய காரியம் இப்படியாய் இருக்கிறது, இன்று என் பிள்ளையை பெண் பார்க்க வருகிறார்கள், என் மகனை பார்க்க வருகிறார்கள், அல்லது இன்டர்வியூக்கு சென்று கொண்டிருக்கிறான், இன்று புதிய தொழிலை தொடங்கலாம் என்று திட்டமிட்டிருக்கிறோம், இன்று புதிய தொழிலை தொடங்க போகிறோம், அல்லது இன்று என்னோடு பேசுவதற்கு யார் யாரோ வரப்போகிறார்கள், என்ன செய்வது, எப்படி செய்வது, எங்கே தொடங்குவது, எப்படி தொடங்குவது, ஐயா எனக்கு ஒன்றும் தெரியாது, கற்றுத்தாரும் ஆண்டவரே என்று நீங்கள் தேவ சமூகத்திலே பயபக்தியாய் வந்து காத்திருக்கும் பொழுது, என் அன்பு தேவ பிள்ளைகளை, நீங்கள் அநேகர் சொல்லுகிற, உண்மையாகவே நீங்கள் அநேகர் சொல்லுகிற நல்ல சாட்சியை நான் கேட்டிருக்கிறேன். ஐயா ஐயா, உங்க ஜெபங்களிலே நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் எனக்காகவே பேசினது போல் இருக்கிறது. கர்த்தரே என்னோடு எனக்காக, என் பிள்ளைகளுக்காக, என் வியாபாரத்தை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து, என் குடும்பத்தை குறித்து என்னோடே கர்த்தர் பேசுகிறது போல் இருக்கிறது, எல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டு பேசுகிறது போல் இருக்கிறது என்று சொல்லுகிறீர்களே. அன்பு தேவ பிள்ளைகளே, அதன் முக்கியமான ரகசியம், நீங்கள் தாகத்தோடு தேவ சமூகத்திலே வருகிறீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகள், அதிகாலை ஜெப வேளையிலே வரும் பொழுது கர்த்தர் இன்று என்னோடு பேசுவார், நிச்சயமாக என்னோடும் என் பிள்ளைகளோடும் பேசுவார், என்னுடைய காரியங்கள் எல்லாவற்றை குறித்தும் பேசுவார் என்று நீங்கள் அவருடைய சத்தத்திற்கு நன்றாக கவனியுங்கள். 28:1 சொல்லப்பட்டிருக்கிறபடி அவர் சத்தத்திற்கு நீங்கள் உண்மையாய் செவி கொடுப்பீர்களே ஆனால் உங்களை தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் அப்பொழுது அவர் அப்படி செய்யும் பொழுது, இரண்டாம் வசனம், நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் பொழுது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேலும் உன் பிள்ளைகளின் மீதும் குடும்பத்தின் மீதும் வந்து பலிக்கும். நீங்கள் பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளின் பெருக்கமும் உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். மைட்டி காட், உன் கூடையும் மாப்பு செய்கிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஓ, நீங்களும் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். எப்படி சார் இதெல்லாம் நடக்கும்? அதிகாலையில் நீங்கள் தேவ சமூகத்திலே காத்திருந்து தேவ சத்தத்தை கேட்டு நீங்கள் புறப்படும் பொழுது நிச்சயமாய் நீங்கள் போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். தேவ பிள்ளைகளே, உங்கள் மாப்பு செய்கிற தொட்டியெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உங்கள் கர்ப்பத்தின் கனிக்காக அல்லது நீங்கள் பட்டணத்திலும் வெளியிலும் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக போகிற வருகிற தொடங்குகிற தொடங்க போகிற செய்கிற செய்ய போகிற காரியங்கள் எல்லாவற்றையும் தேவ சமூகத்திலே காத்திருந்து அவருடைய சமூகத்திலே வைத்து கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நீங்கள் நடக்கும் பொழுது, ஹல்லேலூயா, நீங்கள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். உங்களுக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படிக்கு ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள்.
என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி சார் இதெல்லாம் நடக்கும்? அதிகாலையில் தேவ சமூகத்தில் போனீர்களே, அவர் உங்களோடே வருவார், உங்களோடே உலாவுகிறவர், உங்களுக்குள்ளே வாசம் செய்கிறவர். நீங்கள் செல்லுகிற இடங்களில் எல்லாம் உங்களோடே வந்து உங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து நீங்கள் அங்கும் இங்கும் கண்ணிகளிலும் கட்டுகளிலும் சங்கிலிகளிலும் கட்டப்பட்ட அல்லது கட்டப்படுவதற்கு அவர் இடம் கொடுக்காமல் எந்த கண்ணிகளிலும் நீங்கள் அகப்படாதபடி உங்களை தப்புவித்து, எந்த கல்லிலும் உங்கள் கால்கள் இடராதபடி உங்களை சுமந்து கொண்டு போக அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவாரே. அன்பு தேவ பிள்ளைகளே, அதிகாலை ஜெப வேளையிலே நீங்கள் நிச்சயமாய் தவறவிடாமல் தேவ சமூகத்திற்கு வாருங்கள். உங்கள் களஞ்சியங்கள் எல்லாம் நீங்கள் கையிடும் எல்லா வேலையிலும் என் அன்பு தேவ பிள்ளைகளே உங்களுக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகி கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார் நிச்சயமாய். நீ உன் தேவனாகி கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும் பொழுது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உங்களுக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்கள் எல்லோரும் கண்டு உங்களுக்கு பயப்படுவார்கள். நீங்கள் எவருக்கும் நீங்கள் பயப்பட மாட்டீர்கள். நீங்கள் இந்த உலகத்திலே எவருக்கும் எதற்கும் எந்த காரியத்திற்கும் பயப்பட மாட்டீர்கள். துர்ச்செய்தி வந்தால் கூட தேவனுடைய பிள்ளைகள் சிங்கத்தை போல் தைரியமாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏற்ற காலத்திலே உங்கள் தேசத்திலே மழை பெய்யவும் நீங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளிலெல்லாம் உங்களை ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உங்களுக்கு நல்ல பொக்கிஷ சாலையாகிய தம்முடைய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு நீங்கள் கடன் கொடுப்பீர்கள், நீங்களோ கடன் வாங்காதிருப்பீர்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை இப்படியாய் ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்திலே வந்திருந்து முதலாவது தேவனுடைய சத்தத்தை கேளுங்கள். தேவ சமூகத்திலே காத்திருந்து தேவன் உங்களோடு என்ன பேச விரும்புகிறாரோ அதை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய காரியங்களை எல்லாம், உங்களுடைய கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். அதிகாலை வேளையிலே, ஐயா, இன்று நான் கடன் பெற்றிருக்கிற என் தண்டல்காரர்கள் வருவார்களே, நான் அவர்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன் என்று அவருடைய சமூகத்திலே சொல்லுங்கள். அவர் உங்கள் தண்டல்காரர்களை எல்லாம் நீதி உள்ளவர்களாய் மாற்றுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு கடன் கொடுத்தவர்களை நீதி உள்ளவர்களாக மாற்றுவார். உங்களை நீங்கள் அநேக ஜாதிகளிடம் கடன் வாங்கிய உங்களை அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர்களாக மாற்றுகிற ஆச்சரியமான ஆசீர்வாதங்களின் ஆரம்பமே இந்த அற்புதமான ஜெபம் என்பதை மறந்து விடாதிருங்கள். இந்த நல்ல வீடியோவை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதிருங்கள். அநேகர் இதை காணட்டும், கேட்கட்டும், பலன் பெறட்டும். கர்த்தருக்குள் திடமாய் வாழ்ந்து வளர்ந்து சுகித்திருக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளுக்கு நீங்கள் நிச்சயமாய் கீழ்ப்படியும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்காத அற்புதமான காரியங்களை கர்த்தரே செய்வார். நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். ஒரு நாளும் ஒரு இடத்திலும் தோற்று போக மாட்டீர்கள். காரணம், அதிகாலை வேளையிலும் இரவு வேளையிலும் ஒவ்வொரு நாட்களையும் வருஷங்களையும் மாதங்களையும் துவங்கும் பொழுது எப்படி தேவ சமூகத்திலே இருக்கிறோமோ அப்படியே இரவு வேளைகளிலும் தேவ சமூகத்திலே காத்திருந்து உங்களுடைய இரவை ஒரு நாளை முடியுங்கள். சிலர் அதிகாலையில் ஜெபிக்கிறோம், இரவிலே ஜெபிக்க மாட்டோம். நிச்சயமாய் அதிகாலையில் ஜெபிக்கிறவர்கள் அநேகர் இரவிலே ஜெபிக்கிறதில்லை. அது ஒரு நன்றி கெட்டது போல், நன்றி கெட்ட ஒரு குணம் போல் மாறிவிடும் என்பதை மறந்து விடாதிருங்கள். நீங்கள் நிச்சயமாய் அதிகாலை எப்படி ஜெபித்து தேவ சமூகத்தில் இருந்து புறப்படுகிறீர்களோ அதுபோலவே இரவிலும் தூங்குவதற்கு முன்பாக தேவ சமூகத்திலே ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷமாவது அவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபித்து அவர்களுக்கு நன்றி, கர்த்தருக்கே, கர்த்தருடைய நாமத்திற்கு நன்றி செலுத்தி அந்த நாளை முடியுங்கள். அந்த நாள் உங்களுக்கு நிச்சயமாய் ஆசீர்வாதமான நாளாய், அந்த நாள் மாத்திரமல்ல எந்த நாளும், அந்த மாதம் மாத்திரமல்ல எந்த மாதமும், இந்த ஆண்டு மாத்திரமல்ல, இதை கடைபிடிக்கிற பிள்ளைகளுக்கு எந்த ஆண்டும் நன்மைக்கு ஏதுவாகவே இருக்கும், தீமை அவர்களை அணுகாது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நாம் ஜெபிப்போம் இப்பொழுது. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு பேரையும் அப்பா, நீங்க சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே ஆசீர்வதிக்கும்படியாய், இவர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்ப்பத்தின் கனிகள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், நிலத்தின் கனிகளும் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், பட்டணத்திலும் வெளியிலும் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்கள் போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் கர்த்தாவே, உம்முடைய அனுக்கிரகம் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். எந்த தடையும் இல்லாதபடி, எந்த பிரச்சனையும் இல்லாதபடி இவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் தாமே அதிகாலையில் தேவ சமூகத்தில் இருக்கிற, வந்திருக்கிற, வந்து காத்திருக்கிற பிள்ளைகளோடு கர்த்தாவே உம்முடைய சமூகம் இவர்களுக்கு முன்பாக கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம். மோசே ஜெபித்தது போல நாங்களும் ஜெபிக்கிறோம் சுவாமி. என் தெய்வமே, உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்னே கடந்து செல்லாதிருந்தால் நீர் எங்களை புறப்பட பண்ணாதிரும் என்று சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே என் தேவனாகிய கர்த்தர் எங்களை பலப்படுத்தும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்படியாய், இவர்களுக்கு விரோதமாய் எழும்பும் சத்துருக்களை எல்லாம் கர்த்தரே சிதறடிக்கப்படும்படியாய், ஒரு வழியாய் வருகிறவர்கள் எல்லாம் ஏழு வழியாய் சிதறி போகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் இவர்களுக்கு ஆணையிட்டபடியே ஐயா, இவர்களை உமக்கு சொந்த ஜனமாக நீர் மாற்றியிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களுக்கு உம்முடைய நாமத்தை நீர் தரித்து இருக்கிறபடியினாலே ஐயா, இவர்கள் எவர்களுக்கும் எந்த காரியத்திற்கும் கடனோ கஷ்டமோ வியாதியோ எதற்கும் இவர்கள் பயப்படுவதில்லை.
இவர்களை கண்டுதான் உலகம் பயப்பட போகிறது. இவர்களை கண்டுதான் உலகம் பயப்படும் என்பதை கண் அறிகிறோமே. ஏற்ற காலத்திலே ஆசீர்வாதமான மழை இவர்கள் குடும்பத்திலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சொந்த வாழ்க்கையிலும் திருமண வாழ்க்கையிலும் ஐயா இவர்கள் கையிட்டு செய்கிற தொழிலிலும் ஓ லார்ட் ஆசீர்வாதமான மழை பெய்யும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் பூரணமாய் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. இந்த வீடியோவை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற பிள்ளைகளை, அவருடைய கரங்களை, அந்த கரங்கள் மூலமாக செய்யப்படுகிற வேலைகளை, தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வீடியோவை ஸ்பான்சர் செய்த அன்பு மகள் கெசியா என்கிற அன்பு மகள் கோசூரை சேர்ந்த கெசியா மற்றும் பெனின் தம்பதியை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய், அவர்களையும் அவர்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கையிட்டு செய்கிற தொழிலிலே இன்று நீர் சொன்ன நல்ல ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து பலிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உயர்த்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக. இவர்களைப் போல் எவரும் இல்லை என்ற ஒரு உன்னத நிலைக்கு உன்னதங்களிலே உட்கார வைப்பீராக. ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் இம்மைக்கும் மறுமைக்கும் உள்ள மேலான ஆசீர்வாதங்களினால் கர்த்தர் ஆசீர்வதித்து லார்ட், இந்த அதிகாலை ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் பூரண கிருபை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். இந்த அதிகாலை வேளையிலே அப்பா உம்முடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்க வந்திருக்கிற ஐயா எங்கள் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு நாங்கள் செவி கொடுத்து காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பீராக. நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்களை முழுவதுமாய் முற்றிலுமாய் தாழ்த்தி உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. ஐயா நன்றி செலுத்துகிறோம். கமெண்ட் பாக்ஸில் ஐயா இதில் யார் யார் என்ன ரிக்வெஸ்ட் எழுதுகிறார்களோ, ஜெப விண்ணப்பங்களை எழுதுகிறார்களோ, சாட்சிகளை எழுதுகிறார்களோ, அந்த பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தரே ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய சேனலை, நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாத்திரமல்ல, வட இந்தியாவில் நடக்க போகிற இன்னும் ஒரு வருடத்திற்கு தொடர்ச்சியாய் ஒரிசா, ஆந்திரா மற்றும் மணிப்பூரிலும் அப்படியே பஞ்சாப், காஷ்மீர் வரைக்கும் சென்று திரும்புகிறதான ஒரு வருட இந்த பிளான், இந்த சுவிசேஷ யாத்திரையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபியுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் அவருடைய சத்தத்தை அதிகாலையிலே கேட்டு கீழ்ப்படிந்து அதன்படி அவரோடே நடக்கிற பிள்ளைகளாகையால் பூமியில் உள்ள சகல வம்சங்களிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வாழப்போவதும் வாழ்வதும் நிச்சயம். அதிலே ஒரு மாற்றமும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.